Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம். Mahendran Muni யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பு அருள்மிகு மாகாளி சண்டி அம்பாள் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு அன்று இரவு ஒன்பது மணி அளவில் கோவில்பட்டி மந்தித்தோப்பு மாகாளி சண்டி கோவில் நிறுவனர் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன் குழுவினரின் வில்லிசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதிவானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் தற்போது ஒளிபரப்பப்படுகிறது.
பார்த்தா மங்கையான நாகக்கண்ணி, ஆண்டவா இப்பவே புறப்படுங்க, ஆண்டவனை போய் பார்ப்போம், இறைவனை பார்ப்போம், ஆண்டவன் கொடுப்பாரு குழந்தை வரத்தை.
ஆஹா. அம்மா கிளம்பு அருந்தவன் இருந்து வருவோம் தவம். ஆஹா.
அந்த வார்த்தையை காதல கேட்டு நாகக்கண்ணி நாகராஜன் எப்படி புறப்படுதா பாருங்க.
எப்படி
காவி நல்ல விடையன் இந்த உத்தராட்ச மாலையிட்டா, செப்பு நல்ல கடற்கனிட்டா, சிவன் நாரதான் நினைத்தாள். ஆண்டவனை தேடுவாராம் மங்கையான நாகக்கண்ணி. சிவே சின்ன சிவனே என்றே, ஏ சிவனே என்றே, அவ சிவனாமோ ஜப்புவாரா
சிவனே என்று சிவனே என்று நல்ல அரணே என்று
கரணை என்று சிவசிவாங்க சிவனாரன் நினைக்கா.
அரகராக அரணாரையே தேடுதான்.
மங்கையான நாகக்கண்ணி இறைவனுடைய பாதத்தை சொல்லி வணங்குகிறாள்.
ஆமா,
மூடிய கண்ணை திறந்தாளா, அடிக்கின்ற காற்றை ஆகாரமாகவே புசித்தாள்.
முத்த அண்ணனையே வந்து இருக்கிறார். ஆஹா.
அவ வல்லெல்லாம் சிவத்தை
முடிகள் இல்ல தடைகள் பின்ன
இறைவனை தேடுகிறாள் மங்கையான நாகக்கண்ணி.
ஆஹா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நமது சுடலைமான சுவாமி மரலாடி ஐயா சுடலை, யாரு நம்ம அன்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் மேலான ஐயா சுடலை அவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா. ஆமா, சுடலை சுடலை அப்படி. ஆஹா.
அவருடைய குடும்பம் வாழ்க வளர்க வேண்டும்.
என்று
நாகக்கண்ணி இறைவனை நினைத்து தவம் இருக்கா.
அழகா தவம் இருக்கா.
பல்லெல்லாம் பாசிவத்த முடிகளெல்லாம் தடைகள் பின்ன முக்கண்ணனையே நினைத்து விரதம் இருக்கா.
பின்ன அழகா இருக்கா.
ஏ ராசா, நீங்க நம்ம ஊர் அம்மன் கோயிலுக்கு விரதம் இருந்தீங்களே, எப்படியா இருந்தீங்க?
ஆமா, நாங்க வந்து கடுமையா இருப்போம்.
எப்படி?
அம்மனுக்கு விரதம் இருந்தோம்னா எந்த குறையுமே வைக்க மாட்டோம்.
அது சரிதான் காளியம்மா.
ஆமா, எந்த குறையுமே வைக்க மாட்டோம்.
ஏயா, அந்த அம்மாளையே நினைச்சு விரதம் இருக்க சொன்னே, எப்படி இருந்தீங்க?
நான் காளியம்மா காளியம்மா நினைச்சுட்டே இருந்தேன்.
அதானே
ஆமா, என் பொண்டாட்டி அந்நேரம் எழுந்திரிச்சிட்டு நீ பொத்து பொத்துன்னு வெளுத்துட்டா, நீ காளியம்மாளையா நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றா.
எதுக்குயா? ஆஹா,
நான் கும்பிட்டது ஊர் காளியம்மாளை, அவ பக்கத்து வீட்டு காளியம்மாளை நினைச்சிட்டா.
அது சரிதான்.
ஆஹ்
உங்க வீட்டம்மா காலேஜ் முடிச்சிருக்கா, அதனால அப்படித்தான் நினைப்பா.
அதானே.
ஏயா, மங்கையான நாகக்கண்ணி இறைவனை நினைத்து இருந்து வந்தாள் அருந்த பஸ்.
ஆமா. ஆஹா.
அருந்த பஸ் இருந்த எங்க தெரிய தெரியுமா?
எப்படி
அவ இருக்கக்கூடிய தவ நிலைமை எங்கே எங்கே தெரியுது பாருங்க.
எப்படி சாமி?
ஆடாத கைலாசம் ஆடுது, எங்க பார்த்தாலும் அக்கினி ஜுவாலையாகவே இருக்கு.
கைலாசம் அசையுது.
ஆஹா.
பார்த்தாள் பார்வதிதேவி, இறைவா, இந்த ஆடாத கைலாசம் ஆட காரணம் என்ன?
ஆமா ஆமா, நம்ம கைலாசம் இப்படி அசைய காரணம் என்ன?
அக்னீஸ்வரையா இருக்க காரணம் என்னன்னு கேட்க ஆண்டவன் இச்சையில இருந்து எழுந்தார் மங்கைமையால் பார்வதியை தான் அழைத்தாள்.
ஆமா, அழைத்தால்
அடியே தாட்சாயணி தங்கமகா பார்வதி,
பார்வதி.
உன் பேர் என்னம்மா? ராஜேஸ்வரியா. அப்போ சாப்பிடும் போத பார்வதியை பாராட்டி நமது ராஜேஸ்வரி அம்மாள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆஹா, ஆமா, சரி,
அடுத்தபடியாக நமது அண்ணன் மாரியப்பன் வெள்ளத்தாயம்மன் கோயில் சின்ன நாட்டாமை பாண்டி பாண்டி அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
அம்மா, அப்படி, அம்மா, ஆஹா,
அவர்களுடைய குடும்ப வாழ்க வளர்க என்று அந்த மங்கையான நாகக்கண்ணி இருந்த தவத்தை பார்க்க.
என்று, ஆமா, சரி,
அடுத்தபடியாக நமது பேரோடு புகழோடு வாழ்த்தி வரக்கூடிய நமது அப்பா தெற்கு செரியநல்லூர் மாடசாமி பாண்டியன் வள்ளியம்மாள் சார்பாகவும், அடுத்தபடியாக நமது முப்படாதியம்மன் கோயில் சாமி உண்டாடி மாடசாமி மாடசாமி அவர்களும் ஐயா காந்தையா அவர்களும் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அப்படி, சர்வமும், அம்மா, அம்மா, அவர்களும், அம்மா, சபாஷ்,
அன்னாருடைய குடும்ப வாழ்க வளர்க என்று அமெரிக்காவிலிருந்து வர்றாங்க.
ஒன்று,
சிவாய நமக. இவ்வங்கையான நாகக்கண்ணி இருந்த தவத்தை பார்க்க பகவானும் பார்வதியும் எப்படி வாரார்கள் தெரியுமா?
ஆமா, எப்படி
ஆதிகையிலை மலை கடந்து மலை கடந்து அந்த ஆதி சிவன் ஏகி வாரார் ஏகி வாரார்
ஆதிகையிலை மலைகடந்து மலைகடந்து
அந்த மலை கடந்து
ஆதிசிவனோ ஏகி வாரார் ஏகி வாரார்
அந்த கைலாச மலைகளேந்திய மலைகளேந்து
விட்டு
அந்த கடவுள் பகவான் வருகின்றார வருகின்றாரே.
கைலாச மலைய விட்டு கைலாச மலைய விட்டு கடவுள் பகவானோ வராரே.
கைலாச மலையை விட்டு இருவேறு இறங்குறாக.
ஆமா, ஆஹா, சாமி இறைவா, இந்த வாரம்
பார்வதி ஏறிட்டு பார்க்கா, ஆண்டவா இறைவா இங்க வாங்க சாமி. அண்ணா பாருங்க, சாரமலை அடிவாரத்துல ஒரு சண்டால விறகு வெட்டி மேக்கப்புல இருந்து அடிக்கப்ப வெட்டுதானே சாமி. இங்கிட்டு வா, ரெண்டா சின்னையா?
மேல இருந்துக்கிட்டு கீழே வச்சுதானே குறுவெட்ட வயலா இருப்பாலும் போல நம்ம மிருதங்கக்காரனுக்கு துணைக்கு போனவன்.
ஆமா. ஆஹா, ஆ போராயிட்டா சின்னையா ஓர கொடுக்குதானே மீறி கொடுங்க.
ஆமா,
ஐயா மங்கையானப்பட்ட பகவானும் பார்வதி வரக்கூடிய நேரம் பார்வதி சொல்லுதா, ஆண்டவா அந்த சண்டால விறகு வெட்டியை காப்பாத்துங்க.
ஆமா. சரி. என்ன ஆமா.
யார் வத்த பாலகனோ கீழே விழுந்தா அதனால இறைவா ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆஹா. செத்துல போவான். ஆமா. ஏமா கொடுங்கம்மா.
ஆமா சாமி.
ஏமா அந்த பையன் கீழே விழ போறது நஷ்டம், அவன் உயிர் போக போறது உறுதி.
என்ன உண்மை சத்தியம்.
இருந்தாலும் பார்வதி உனக்காக விர வெட்டிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க,
பையன் கீழே விழும்போது அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா நீ காப்பாத்து, இல்ல அப்பான்னு சொல்லி கீழே விழுந்தா நான் காப்பாத்தணுமா?
நான் காப்பாத்துதேன். அந்த சண்டால விறகு வெட்டி அம்மான்னு சொல்லிவிடக் கூடாதா?
இல்ல அப்பான்னு சொல்லி கீழே விழக்கூடாதா?
ஐயையோ நான் செத்தேனே செத்தேனே, பய செத்து தர போறானே, ஏ மாண்டேனே மாண்டேனே, பயம் ஆண்டு போனானே.
அப்படி
அவ சண்டால விறகு வேட்டி அவன் செத்து தான் போனானே. அம்மான்னு விளையாட செத்தேன் செத்தமனான் சிவலோகம் போனான்.
அப்பான்னு விழல, மாண்டேன் மாண்டேன்னா மயானம் போனான்.
ஆமராசா நல்லா கேட்டுக்கோங்க.
ஆஹா. சரி.
நம்ம கீழே விழும்போது உன்னை அம்மான்னு சொல்லணும்.
இல்லைன்னா சித்தின்னு சொல்லணும்.
என்ன
அம்மா பேர சித்தி தானே.
ஏலா அப்பா ரெண்டு தாரம் கட்டியிருக்காரா?
ஏன் அம்மா ஒரு தங்கச்சினாலும் சித்தி தானே வேணும்.
அது சரிதான்.
ஆமா.
அப்ப சித்தின்னு சொல்லக்கூடாது, சின்னம்மான்னு சொல்லணும்.
ஆஹ் சின்னம்மா இல்லை.
ஆஹ் எதுவும் சந்தேகம்னா நம்ம பெரியாட்ட கேட்டுக்க, முத்துராஜ் பெரியாட்ட.
சரி, அவர் பெரியமான்னு சொல்ல சொல்லிடுவாரு, பெரியமான்னு சொல்ல சொல்லிருப்பாரு.
ஆஹ் அவர் எத்தனை அம்மால கதை எடுத்து வந்திருக்காரு தெரியுமா?
அதான.
தூத்துக்குடி செட்ட பூரா வந்து பாருன்னு இருக்காரு.
அம்மா என்ன
ராசா அம்மான்னு சொன்னா உள்ள இருக்காளே என் தாய் லோகநாயகி, வடியாந்து என்னடான்னு கையை பிடிச்சு தூக்குவா.
தண்டி வா காளி, நம்ம பிள்ளை கீழே விழுந்துட்டானேன்னு தூக்கி ஒரு தட்டி தட்டி விட்டுருவா.
ஆமையா அப்பான்னு சொன்னா முன்ன இருக்காரே ஏய் மாயாண்டி, இவங்களுக்கெல்லாம் மேல ஒரு ஆள் இருக்காரு.
அம்மா. அம்மா ஏன் சொல்லல முனிய கருப்பேன் வைரவன்.
ஆஹ் வைரவனைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஏன்னா வைரவசாமியா வைரவசாமி உங்களுக்கு எதுக்கு பிடிக்காது? அவனை குண்டியாரில் இருக்கும்.
சீ மூதேவி, அம்மன் கோயிலு காவக்காரல்ல.
ஓகா அப்படின்னு சொல்லி நான் எல்லா ஊருக்கும் போய் பார்த்துட்டு ஒரு ஊர்ல கூட இந்த வைரவசாமிக்கு கீழே ஒரு துணி வெட்டல, அது வாட்டுக்கு கிடக்கு அமல குண்டியோட. எனக்கு இந்த சாமியே பிடிக்காது.
அந்த சாமி தான் காவக்கார சாமி.
நான் நான் இந்த முண்டசாமியை கூட ஏத்துக்கணும், இந்த வைரசாமியை நான் ஏற்கவே மாட்டேன். ஒரு கோமணம்
ரெண்டு பேரும் வம்பா அடி வாங்க முடியாது.
ஆஹ்
அதை குத்து பார்க்க சொன்னாங்களா உங்களை?
அப்படியே போட்டு அதுல வேற நீங்க சாமியார் ஊரா பொம்பளையாக்கு என்ன செய்வீங்க? நீங்க வயிறு வேலைக்கு போடுங்க. இவன் நல்ல எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஐயா வைரவ சாமி தான் அம்மன் கோயிலுக்கே முன்னோடி, காவக்காரன்.
ஆஹ் இது முன்னோடி. அப்பா
வைரவ இல்லாம எந்த காரியமும் நடக்காது.
ஓ இது இருக்கணும்.
ஆமா, அப்பான்னு சொன்னா வைரவ வடி வந்து என்னன்னு கேட்பாரு.
ஆமா. திறமை கொண்டு ஒரு ரோடு போட்டிருப்பாரு.
உம் பெரம்பு கிடையாது, சாட்டை.
ஆஹ் ஆஹ் சாட்டை
அதான் அடி சாட்டை.
ஒரு ரோடு காலில் போட்டாருன்னா நாளைக்கு
ஐயா, அந்த சண்டால விறகு வெட்டி அம்மான்னு சொல்லல, அத கடந்தம் பாருங்க.
ஆமா, அப்பான்னு சொல்லல. அப்படி
பகவான் பார்வதி எங்க வரா தெரியுமா?
சாமி
பச்சை மாலை பவன மாலை,
மாலை
ஏ பவன மாலை, அந்த பரம சிவா மாலை,
பவள மாலை பவள சாமி பவள மாலை
ஏ பவன மாலை,
பரமசிவோ மாலை
அத ஒன்றே நல்ல வசந்த மாலை,
வசந்த மாலை
போய் வசந்த மாலை,
வசந்த மாலை
முத்து ராஜா காய்க்கும் மாலை,
மாலை வசந்த மாலை
வசந்த மாலை. மலையான மலகடந்து இருவேறு வருகிறார்கள்.
சபாஷ்.
பார்வதி ஆண்டவனுடைய திருப்பாதத்தை பணிந்தாள்.
ஆஹா சுவாமி
இறைவா, இரேழு உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து படியளக்கும் பரம்பொருளே, இந்த அடியாரோட சொல்லை கேளுங்கள்.
பகவான். ஆமா சுவாமி,
இறைவா, அந்த விறகு வெட்டியைத்தான் நீங்க என்னன்னு கேட்கல, முடியல.
அவளை காப்பாத்தல சரி.
இன்னா பாருங்க, ஒரு புத்துக்குள்ள காற்றடித்து மணல் பரத்தி கரையாம்புத்து மேல் படற கரையாம்புத்துக்குள்ள இறைவன் இறைவி நம்ம ரெண்டு பேரையும் தேடுது.
ஆமா அப்ப ஆமா அரகரா சிவசிவான நம்மளை நினைச்சு ஏதோ ஒரு சீவராசி தவம் இருக்கு.
என்ன அது என்னன்னு பாருங்க சுவாமி.
அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க கண்டிப்பா கொடுங்க.
ஆஹா மாமா, எங்க வரிய?
ஆமா
பேங்கு போகாதீங்க மாமா, மாப்பிள்ளை ரூபா கொடுத்துட்டான், பேங்க் பூட்டி இருக்கு, உட்காருங்க ரெண்டு பேரும். ஐயா, அந்த பகவான்கிட்ட பார்வதி சொல்லுதா, இறைவா எப்படியாவது இந்த இருவேருக்கும் வரத்தை கொடுங்க கொடுங்க என்ன பாருங்க.
ஆமா ஆமா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை கண்டிப்பா கொடுங்க. சரி.
பார்த்தார் ஆண்டவன் அடிய பார்வதி, அவர்கள் செய்த தவத்தை மெச்சினேன் உலகமாதா தாட்சாயணி, மலையரசனுக்கு மகளாக பிறந்தவளே மலைமகளே, என்னன்னு கேளு, வேணுங்கிறத சிறப்பை செய்வோம்.
அப்படி ஆமா ஆமா அவங்க யாருன்னு கூப்பிடு, அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நம்ம கொடுத்துருவோம்.
ஆஹ் சின்னையா ரெண்டா இட கூச்சண்டா.
வாங்க.
இறைவா, சித்தி வந்துருச்சா, வாங்க சாப்பிட்டு வாங்க.
ஆமா
மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன், கடம் வித்வான் குருமலை முத்துக்குமார், மிருதங்க வித்வான் பேச்சுமுத்து, உடுக்கு வித்வான் மாரியப்பன், ஜால்ரா வித்வான் சதீஷ்குமார்.
பார்த்தார் பகவான்.
ஆஹா ஆமா
ஏ பார்வதி, ரெண்டு பேரை கூப்பிடு, என்ன வேணுமோ கொடுப்போம்.
வேண்டிய வரத்தை கொடுத்துருவோம்.
பெண்ணே, யாரு?
அம்மா நாங்கள் தான் கண்ணியின் நாகர்
நாகலோக வட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இருவேரும் என்ன நினைத்து தபசிருக்க காரணம் என்னம்மா?
அம்மா அம்மையே, எங்களுக்கு பொன்பொருள் சொத்து சொத்துக்கள் ஏராளம் இருந்தாலும் எங்கள் சொத்துக்களை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே.
ஆஹா, குழந்தை இல்லை.
ஆமா.
பார்த்தார் பகவான்.
ஆஹா.
பார்வதி, இவர்கள் இருவருக்கும் குழந்தை இல்லைன்னு நீ சொல்லுத, அதனால உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு சக்தியில எட்டு அட்டமா சக்தியை கையில் எடு.
இல்ல. அம்மா. சரி. அது எட்டி சட்டியை கையிட்டு.
எம்மா, உங்கள் அண்ணன் நாராயணன் நினைத்து பார் கடலே பள்ளி கொண்ட பச்சை மாலை எண்ணி அதை துளவுமணியாக திரட்டு அந்த கலசத்தை நாக கண்ணிடத்திலே உடம்மா.
அம்மா. நினைத்து அம்மா. ஆஹா. குடம்மா.
அதை வாங்குற நாக கண்ணி கேக்கா, இறைவா இம் பகவானே,
சுவாமி, எட்டு பறவைகள் கொடுத்தீர்களே, எனக்கு மிக சந்தோஷம் சாமி.
எட்டு அமுத கலசத்திலே இறைவா,
ஆ, எனக்கு எத்தனை பெண் குழந்தை எத்தனை ஆண் குழந்தை பிறக்கும்?
இம்மா நாகக்கண்ணி உனக்கு பிறக்கிறது எட்டு பொட்ட பிள்ளைதான் பிறக்கும்மா.
அம்மா. ஆம்பளை பிள்ளைக்கு அதிகாரமே கிடையாது.
அந்த பெண் பிள்ளை சாமானியப்பட்ட பிள்ளை இல்ல.
ஆமா.
இந்த உலகத்திலே நூத்தி எட்டு திவ்ய தேசம், ஆயிரத்தி எட்டு திருப்பதி இருக்கு, ஆயிரத்தி எட்டு சிவஸ்தலம் இருக்கு.
இருக்கு, சிவஸ்தலம்.
இதுக்கு மேல உன்னுடைய குழந்தைகளுக்கு ஆலயம் உண்டு என்ற ஆண்டவன் வாக்கு தந்தார். இந்த வார்த்தையை காதல கேட்டா எட்டு பரல்களை கையிலே வாங்கி எங்கே வருகிறாள் தெரியுமா?
சரி
அவ தெப்பத்தில நீராடுவா, அவ திருநீர் காப்பணிந்து, அவ குளத்திலே நீரா, அவ குங்குமே, அந்த ஈசன் கொடுத்த பரல்களையோ ஏ எண்ணுதார நாகக்கண்ணி அவ அடுக்குதால ஒரு முகமா அவ அடையந்து வாராளி.
ஐயா.
எட்டு பரல்களை அடுக்குதா.
அம்மா.
நாற்பத்தி எட்டு நாள் ஓர் மண்டலம், இருபத்தி ஒரு நாள் இருபத்தி நான்கு நாள் அரை மண்டலம்.
ஆஹா. ஆ மண்டலம்.
அந்த சுக்ராதேவி குமாரன் சூரிய பகவான் உதயமாகி வரக்கூடிய நேரம் நாளான நாளையில புரட்டாசி மாத்தையில வளரும் வெள்ளிக்கிழமையில இந்த மந்தித்தோப்பு மாகாணத்துல ஊருக்கு வடக்க யார் பிறக்கா பாருங்க.
ஆ நேரம். கிழமையிலே. யார் சாமி?
எம்மா அம்மா அடையிறந்து ஒன்றோடொன்று கலச ரோசி எட்டு பேரும் பிறக்க போறா.
அம்மா. அம்மா பிறக்க போனா யாரெல்லாம் காலை நீட்டி இருக்கீங்களோ காலை மடக்கி வச்சுக்கோங்க.
அதனால அம்பிகனுடைய வாசல்ல போடுங்க குலவையின பொன்னான வாயினால மணி குலவ போடுங்க.
ஆமா. வாசல்ல வாய் வாயினால பரவா போன வாய்க்கு தான் பரவா பரவ மூக்கிட்ட போக முடியாது.
யார் அதானே. அதனால வந்திருக்கக்கூடியவங்க எத்தனையோ தளம், எத்தனையோ ஊர், எத்தனையோ நாடு விட்டு வந்திருக்கியே.
ஆமா. அப்படி. ஆமா.
இந்த தளத்துல இருக்கக்கூடிய அம்பிகைய வாழ்த்தி மனதார உங்ககிட்ட என்ன என்ன காரியத்தை நினைக்கியலோ.
சரி. உங்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மாட்டா கேளுங்க.
பதினாறு வருஷம் குழந்தை இல்லாம குழந்தை கொடுக்க போய்தான் போர் போட்டிருக்காங்க.
போரு.
பத்து வருஷம் குழந்தை இல்லாம இருக்க போய்தான் அம்மாளுக்கு கிரீடம் செஞ்சிருக்காங்க.
கிரீடம்.
வேணுங்கிறத சிறப்பா அவா கொடுப்பா.
இந்த தங்கம் இது யாரு போட்டிருக்கா?
இந்த தங்கப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒன்றரை கோடிக்கு இடம் விற்கல வித்துடுத்து.
ஒன்றரை கோடிக்கு.
ஆமா, ஒன்றரை பவுனுக்கு செஞ்சு தரம்னாரு, செஞ்சு ஒண்ணு கட்டிட்டாரு.
சரி. ஒன்றரை பவுனுக்கு.
உம் ராமலிங்க மாமா தான் சாட்சி.
அதான
கமிஷன் வாங்கி எனக்கு கொஞ்சம் கொடுத்தாரு.
கொஞ்சம்.
ஆமராசா பெரியா சாப்பிடு.
சரி.
ஐயா, அங்க அடை இருந்த கழகத்துல யார் பிறக்கா தெரியுமா?
ஆமா. யார் சாமி?
நாளான நாளையில நல்ல வெள்ளிக்கிழமையில எம போடுங்கம்மா ஒரு கோலவ பொன்னான மணி கோல.
ஆமா.
எம்மா யாரு வந்து ஏ முன்னாவது கலசத்தீல அந்த சண்டி காளி பிறக்கால நீங்க போடுங்களே. எம்மா குலவ ஓட வாரா ஆவா அக்காதங்க எட்டு பேர். ஏ ரெண்டாவது கலசத்தீல அவ இருக்கங்குடி மாறி குலவ ஓட்டி நீங்க போடுங்க ஒரு வரவ. ஏ இருக்கங்குடி மாறி விளையாட வாராளே.
அம்மா ஒரு இருக்கங்குடி மாறி வாரா அத வீராத்து காரி வாரா.
எம்ம மூணாவது கலசத்தீல அந்த முப்புராதி
சிவசங்கரன் சுவாமிகள் ஆவேசமாக தலையில் தீச்சட்டி வைத்து அம்மன் பரிவார தெய்வங்களை அழைக்கும் வில்லிசை நிகழ்ச்சியானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது.
பிறக்கால தாத்தா மூன்று முகம் அந்த முப்புராதியே நீங்க போடுங்களே. எம்ம விளையாட தாத்தா நாலாவது கலசத்தீல அந்த நாக காளியே எம்ம போடுங்களே. எம்ம அஞ்சாவது கலசத்தி அந்த ஆதிசக்திய ஏ ஆறாவது கலசத்தீல அந்த அலங்காரி பிறக்கால ஏ போடுங்கள ஒரு பலவ பொன்னான மணி கொலவ. ஏழாவது கலசத்தீல அந்த ஈஸ்வரியா பிறக்கால நீங்க போடுங்கள ஒரு பலவ காளி விளையாட வாராள. ஏ எட்டாவது கலசத்தில ஏ எட்டாவது அந்த முத்தாரம்மா பிறக்காளே. ஏ வாராளம்மா வாராள காளியம்மா வாராள. ஏ இருக்கங்குடி மாறிக்கு போடுங்கம்மா ஒரு பலவ.
ஏய்
ஆடி விளையாடுறா மாரியவா ஆடி விளையாடுறா
கருமாரி உருமாறி விளையாட வாராள
மாரியவா ஆளாடி வருவாரே
மஞ்ச முகத்தழகி மையருண்ட கண்ணழகி
மங்கையவா மருளாடி வாராரே
வாராள நம்ம காளி போடுங்கம்மா வருகிறவ
ஆடி விளையாடுறா காளியம்மா ஆடி விளையாடுறா ஆடி விளையாடுறா நகர் முத்தாரமா வருவா
ஆத்தா ஏ வீரப்பல்லா விரிசலையா விளையாட வருவாளா
விளையாட வருவாரா
குலத்தனகார் முத்தாரம்மா குணவ ஓட்டு வாராள வாராள மாரியம்மா போடுங்கம்மா ஒரு வளவ.
ஆடி விளையாடுறா மாரியம்மா ஆடி விளையாடுறா
ஏன் நாளையில முத்தடப்பா நாடு சுத்தி வருவாரா
நாடு சுத்தி வருவாரா
ஆளாக்கு முத்தடப்பா அவனை சுத்தி வருவாரா
சுத்தி வருவாரா
வாராள முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு பலவ.
ஆடி விளையாடுறா மாறி வாடி ஆடி விளையாடுறா.
என் தாயாரப்பட்டவா அட்டமா ஆளி எட்டு பேர் வந்து பிறந்திருக்கா.
ஆமா ஆஹா சரி
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல காமராஜ நகரிலே வாழ்ந்து வரக்கூடிய என் அன்புக்கும் பண்புக்கும் பாகத்திற்கும் மேலான ராசா கே எம் ஏ இளைஞரணி கருமாரியம்மன் இளைஞரணி K M A future tiger boys அன்னார் சார்பாக அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
அம்மா ஆ மேலான இல்லை ஆஹா சரி அம்மா ஆஹா
இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு இருக்கோம்னா அன்றொரு காலத்துல கருமாரியம்மாளுக்கு செய்த சேவை இன்னைக்கு அம்மா நம்மள ஒரு ஸ்தானத்துல உட்கார வச்சிருக்கா.
சரி அம்மா அனுக்கிரகம் பண்ணியிருக்கா.
வருஷந்தோறும் சித்திர மாத்தையில மூணாவது ஞாயிற்றுக்கிழமை அம்மாளுக்கு நம்ம அக்கின் சட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சரி
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்முடைய திருக்கோவில் குடைவிழாவிற்கு அன்பளிப்பு அள்ளி கொடுத்து என்னை ஆதரித்த அன்பு உள்ளங்கள் நமது ஐயா பெரியார் நகர்ல இருக்கக்கூடிய ஆர்மி, பெரியார் நகர்லே இருக்கக்கூடிய ஆர்மி மிலிட்டரி ரிட்டையர்டு ஐயா, அவங்க பேர் தெரியாத ஐயாயிரத்தி ஒண்ணு அன்னதானத்திற்கு.
உள்ளங்கள் ஆமா சரி ஆஹா சரி
அடுத்தபடியாக சிவா அழகுவேல் சுவாமிகள் ஆவல்நத்தம் அன்னார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
அம்மா சரி ஆஹா
வெள்ளையாபுரம் அணியம்மாள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
அம்மா ஒண்ணு
ராஜ்குமார் மேனேஜர் லிபர்டி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
சரி ஆஹா
முத்துசுவாமி நைனா நம்ம மேல பாசமா இருப்பாரு, நம்ம கோயிலுக்கு பின்னாடி இருக்காரு ஐயா முத்துசுவாமி நைனா ஆயிரத்தி ஒண்ணு.
அம்மா அந்த பின்னாடி ஆஹா சரி
எப்போது கொண்டான் பாலகிருஷ்ணன் வேலம்மாள் ஐநூத்தி ஒண்ணு.
அம்மா யாரு சரி
அடுத்தபடியாக ஆவுடையம்மாள், நமது மந்தித்தோப்பில் இருக்கக்கூடிய ஆவுடையம்மாள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
அம்மா சரி ஆ
வெயிலாட்சி ரெண்டாயிரத்தி ஒண்ணு. வெயிலாட்சி நம்ம பால்காரம்மா வீரவாஞ்சி நகர்ல இருந்து இப்ப நம்ம பெரியார் நகர்ல இருக்கு.
ஆஹா அம்மா ஒண்ணு சரி
கல்யாணி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு. சங்கரி அத்தை ஐயா பிள்ளை தங்கச்சி சங்கரியத்தா ஆயிரத்தி ஒண்ணு.
ஆமா.
முத்தத்தை நம்ம பெரியாலயம் கோயில்ல சாமி ஆடக்கூடிய முத்தத்தை ஆயிரத்தி ஒண்ணு.
சரி. ஆயிரத்தி ஒண்ணு.
அடுத்தபடியாக செந்தில் நைனா.
யாரு? ஆமா.
யாரு?
செந்தில் நைனா.
நம்ம வீட்டுக்கு மேல இருக்காரு செந்தில் நைனா. நம்ம ஒரு தாப்பம் போல என்ன கேட்டாலும் செய்வாரு. அவர் ஆயிரத்தி ஒண்ணு.
ஆஹா.
கனிராஜ் இளையரசு நேந்தல் மட்டன் ஸ்டால் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
ஆமா. ஒண்ணு.
ராசா.
சாமி.
அடுத்தபடியாக அமுதாக்கா.
யாரு? ஆஹா.
நம்ம அக்கா பக்கத்துல இருக்க உடன்பிறப்பு ஆயிரத்தி ஒண்ணு.
ஆமா.
பெரியக்கா ஐநூத்தி ஒண்ணு.
சரி.
நம்ம இந்த வீட்டக்கா ஐநூத்தி ஒண்ணு.
ஆமா.
சரவணன் ஐநூத்தி ஒண்ணு.
ஆஹா. ஆமா.
சுதா நம்ம டீ ஸ்டால் சுதா ஆயிரத்தி ஒண்ணு.
சரி. ஒண்ணு.
ஏயா செந்தில் நைனா தங்கச்சி இந்த வீட்டம்மா ஐநூத்தி ஒண்ணு.
ஆமா. இல்லையம்மா.
பேரு தெரியாது, வருஷம் பூரா பழகுதும் பேரை கேட்க முடியுமா? அன்னாரவர்களை அள்ளி கொடுத்த பணம் போல நமது அக்காவுக்கு தம்பி வீட்டுல ஆயிரத்தி ஒண்ணு.
ஆமா. ஆயிரத்தி ஒண்ணு.
அவர்கள் வாழ்க வளர்க வேண்டி இந்த ஆயோட கிருபையால வாழ வேண்டும் சுவாமி, வளர வேண்டும், வர வளர வேண்டும்.
அப்படி
கிருபையால வளர வேண்டும். அள்ளி தந்த பணத்தை போல அழகுடனே வாழ வேண்டும். ஏ பள்ளி தந்த பணத்தை போ அந்த சொக்க கையிலை போல வேண்டும். ஆனா வாழ வைப்பா, வளர வைப்பா, வாழ வைப்பா. ஏ மாகாளி சண்டி அம்மா. அடுத்தபடியாக நமது அன்னதானத்திற்கு பாயாசம் சீரோடு சிறப்போடு நடக்கு.
ஆமா. சரி. பாயாசம்
முப்பது கிலோ பெரிய சிப்பம் மண்டவெல்லம்
பாயாசம் பாயாசம் மட்டும்தான் நடக்கா?
ஏகப்பட்ட சிறப்பு அங்க வாடிக்கிட்டு இருக்கு.
அதான் அன்னதானத்துக்கு பாயாசம் நடக்கல, நான் வெறும் பாயாசம்.
இல்ல பாயாசத்திற்கு மண்டவெல்லம் வாங்கி கொடுத்தது நமது மாப்பிளை ரெங்கசாமி மாமா ஈண்டெடுத்த தவ புதல்வன் இளைய புத்திரன் மாரிக்கண்ணன் கருமாரியம்மன் கோவில் இளைய தர்மகர்த்தா அன்னாரவர்களை அள்ளி கொடுத்திருக்காங்க.
அதான. ஆமா. சரி. மண்டபம்.
ஆமா.
ஆஹா.
அடுத்தபடியாக வேலவன் சூப்பர் மார்க்கெட் தீபாவளிக்காக ஏகப்பட்ட பரிசு கொடுக்காக ஆமராஜா சாயன்னை காட்ஸ் வேலவன் சூப்பர் மார்க்கெட் சார்பாக நமது அன்னதானத்திற்கு இயன்றளவு ஒத்துழைப்பு கொடுக்காக அவர்கள் வாழ்கை வளர்க என்று.
சரி. ஆமா. ஏன் இப்படி பரிசு? ஆமா. சரி. சபாஷ். என்று.
அடுத்தபடியாக நமது இனாமணியாட்சி சின்ன கொம்பையானன் சார்பாக நமது வழக்கறிஞர் மாரிக்கண்ணன் சுரேஷ் நாகராஜ் பாண்டியன் சார்பாக அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி. சபாஷ்.
வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி
சொல்லி.
கரணே இந்த முளைப்பாரியை கொண்டு வாங்க ஐயா. கரணு முப்படாதி அலெக்ஸு முளைப்பாரியை கொண்டு வாங்க. என் தாயானப்பட்ட அட்டமாகாளி எட்டு பேரு எப்படி வளர்தா தெரியுமா?
எப்படி?
ஒரு வயது இரு வயது எங்கே மூத்த மூன்று வயதாச்சு.
அவன் மூன்றே நல்ல வயதினில முடியேறங்கி காது குத்தி ஏ நானு நல்ல வயதில நடந்து ஓடி விளையாடி ஆவா ஐந்து நல்ல வயதிலே வயதினிலே வயதினிலே அவ ஆசாமியிடம் கல்வி கற்றாள் கல்வி கற்றாள். இந்த வயதினிலே ஞானியரை மலைக்குகின்ற நல்லிசையை பாடலனாள் அவ நல்லிசையை பாடலனாள் அவ கண்டவரை மயக்குகின்ற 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 கண்ணி நல்ல பருவமானாள் பருவமானாள் மயக்குகின்ற. அட்டகாளி எட்டு பேரும் அப்படி பூத்து வளர்ந்து புட்பவதியாகவே இருக்கா.
அழகா வளர்ந்துருக்கா.
அள்ளி மலர போல ஆத்தா பூத்திருக்கா, செவ்வந்தி மலர போல என் தேவி பூத்திருக்கா.
ஆமா, பூத்திருக்கா.
அங்க வயில வரிசையா கரணு அலெக்ஸ் முப்படாதி ராசகுரு எல்லாரும் வாங்க முன்னாடி. என் அட்டமாகாளி எட்டு பேரும் அழகா வளர்ந்து அம்பிகையானவள் இருக்கா.
அப்படி இருக்கா.
ராசா அவ எட்டு பேரும் கூடி எப்படி விளையாடுறதா தெரியுமா?
ஆமா, எப்படி?
ஏமா எந்திரிச்சு கொஞ்ச நேரம் கும்மி அடிங்க. சுடுகாட்டி சித்தி எந்தி சுதா கொஞ்ச நேரம் கும்மி அடிங்க. சின்ன பிள்ளையெல்லாம் வாங்க பாப்பா, எந்திரிச்சு வாங்க. என் தாயானப்பட்டவா வந்தோர வார வைப்பா, வரமுடனே செழிக்க வைப்பா, பட்டி பெருக வைப்பா, வால்பான பொங்க வைப்பா.
ஆமா, வைப்பா. ஆமா,
என் தாயை அகாலி நிகழாக்காம இருந்து தனி ராஜ்யம் ஆளப்பட்டவா.
அப்படி.
அடியே மூரம் காக்கால உத்தமியே பத்தினியே பெரிய காளி.
ஆமா,
எந்திங்கம்மா வாங்க ஓடியா. சமுத்திரக்கணியம்மா அழகம்மா டீச்சரு பாப்பா சுந்தர வடிவு சம்மு வடிவா செம்புள்ளிக்கா பாடு நம்மை பாராட்டி நமது கோயில் செல்லியாபுரம் பெரியம்மா நூத்தி ஒரு லட்சமும், நமது ஐயா அச்சங்குளம் கருப்பசாமி முன்னாடி பால் பாண்டியன் அன்னார் அவர்கள் நூறு ரூபாய் நூறு நூத்தி நூத்தி ஒரு லட்சமும், அடுத்தபடியாக தெற்கு செல்லியநல்லூர் ராக்கம்மாள் ராக்கம்மா கூட வந்திருக்க.
ஆமா, சரி. ஆமா, அப்படி. லட்சணம். ஆமா,
கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், கோவில் கொடை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வில்லுப்பாட்டு, கிராமிய வில்லிசை கச்சேரி பக்தி இன்னிசை கச்சேரி, முளைப்பாரி வளர்க்க முளைப்பாரி கும்மிப்பாட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நமது முத்துமணி சங்கர் சுவாமி என்கின்ற சிவசங்கரன் சுவாமிகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.